காலையில் கிளம்பி பொள்ளாச்சியிலேருந்து kerala வில் இருக்க மலம்புழா அப்படின்ற டூரிஸ்ட் பிளேஸ்க்கு நாங்கள் போகிறதுக்கு மதியானம் 12:30 ஆகிடுச்சு. அங்கே ஃபுல்லாக சுற்றி பார்த்துட்டு ரிட்டன் வரும்போது பார்த்திங்கன்னா 4 மணி ஆகிடுச்சு. பிள்ளைங்க ரொம்ப டயர்டாக கார்லேயே தூங்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு 4-5 hotel க்கு மேலே நிறுத்தி food இருக்கான்னு கேட்டோம். 4 மணி ஆகிட்டதுனால எங்கேயுமே சரியாக food கிடைக்கல. இந்த hotel வந்து பார்த்திங்கன்னா கிராண்ட் நூர் அப்படின்ற ஒரு hotel kerala வில் தான் இருக்குது. இங்கேயும் ஃபஸ்ட்டு food இருக்கான்னு கேட்டுட்டு தான் அப்புறம் காரை விட்டு இறங்கினோம். food இருக்குன்னு சொன்னதுனால பிள்ளைங்க வந்து தூக்கம்லாம் தெளிஞ்சு எங்கே போச்சுன்னே தெரில, பசியில் வந்து சாப்பிட்றதுக்காக கிளம்பிட்டாங்க. அவங்க உள்ளே என்ட்ராகி போனதுக்கப்புறம் நான் வந்து அப்படியே கொஞ்சம் ஸ்டன்னாகி நின்றுட்டேனே சொல்லலாம். அந்த ரிசப்ஷன் வந்து அவ்வளோ அழகாக இருந்துச்சு. ரொம்ப ட்ரெடிஷ்னலாக சூப்பராக டெக்கரேட் பண்ணி வச்சுருந்தாங்க. இதுக்கு அடுத்தபடியாக டைனிங்கில் வந்து it just the taste அப்படின்னு சூப்பராக ஒரு லைட்டிங்ஸும் போட்டிருந்தாங்க. பசியில் வந்து போன உடனே டக்குன்னு ஹேண்ட் வாஷ் பண்ணிட்டு வாங்கன்னு பிள்ளைங்களை அமிச்சாங்க. போன பிள்ளைங்க ஆளையே காணோம். எங்கடான்னு நானும் பின்னாடி போய் பார்த்தா ஹேண்ட் வாஷ், ஃபேஸ் வாஷ்னு எல்லாத்தையும் பண்ணிட்டு கண்ணாடிக்கு முன்னாடி நின்று டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பசிக்கலையே அவங்களுக்கு சாப்பிட வாங்கன்னு கூப்பிட்டாங்க. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அங்கே மெனு கார்டு கொடுத்துருந்தாங்க. மெனு கார்டு பார்க்குற அளவுக்குலாம் இப்போ பொறுமை இல்லை, என்ன இருக்கோ சாப்பிட்லாம் அப்படின்னு நான் நினைக்க, ஏதோ kerala hotel இல் வந்து வித்தியாசமாக புதுசாக வாங்கி சாப்பிட்ற மாதிரி என்னோட பிள்ளைங்களும் ஹஸ்பண்டும் வந்து அந்த மெனு கார்டையே ரொம்ப நேரம் பார்த்துட்டு கடைசியில் எப்பவுமே சொல்கிற மாதிரி எங்களுக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ் அப்படின்னு பிள்ளைங்க சொல்ல, ஹஸ்பண்டும் எங்கள் கூட வந்த பிரதரும் மட்டன் பிரியாணி வாங்கிட்டாங்க. இந்த சோத்துக்கு செத்தவங்க சோத்துக்கு செத்தவங்கன்னு ஒரு டயலாக் சொல்லுவாங்களே, நம்மலாம் அந்த கேட்டகரிங்க. அங்கே போயிட்டு ஒயிட் ரைஸ் இருக்கா நான் கேட்க, அங்கே இருக்கா அண்ணா இருக்கு மேடம் அப்படின்னு சொன்னார். நான் kerala மட்ட அரிசியில் தான் சாப்பாடு கொடுப்பாங்கன்னு நினைக்க, இல்லை மேடம் இது பொன்னி அரிசி தான் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு, சாம்பார், ரசம், அதுக்கப்புறம் மோர், kerala சம்மந்தின்னு சொல்லுவாங்களா அது, தோரன், அவியல், மாங்காய் பச்சடின்னு ஒன்று ஒன்றா வைக்க என் கண்ணு அப்படியே முட்டை முட்டையாக பெருசாகி முழுசாக நான் சந்திரமுகியாவே மாறிட்டேன் அப்படின்னு சொல்லலாங்க. kerala சைட் டிஷ்லாம் சூப்பராக இருக்கா. சாம்பார் கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. இருந்தாலும் பசி ருசி அறியாதுன்னு சொல்கிற மாதிரி நான் வந்து ராஜ்கிரண் மாதிரி அள்ளி அள்ளி சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன். ஹஸ்பண்டும் அந்த பிரதரும் வந்து மட்டன் பிரியாணி வாங்கியிருந்தாங்க. kerala வில் வந்து பிளெயினாக ஒயிட் கலரில் தான் பிரியாணி இருக்கும். நம்ம சிக்கன்னா சிக்கன், இல்லை மட்டன்னா மட்டன், அது வந்து கிரேவி மாதிரி அதுக்குள்ளே வச்சுருப்பாங்க. பிள்ளைங்க ரெண்டு பேருமே மிக்சட் ஃப்ரைட் ரைஸ்னு ஒன்று வாங்கியிருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. அதுலேயும் வந்து மட்டன், சிக்கன், ப்ரானு, முட்டை, எல்லா வெஜிடபிள்ஸும் இருந்தது. நம்ம ஊரில் இருக்கிறத விட அந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து சூப்பராக இருந்துச்சு. நான் சாப்பிட்ட ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் சைட் டிஷ் எல்லாமே நல்லா இருந்துச்சு. சாம்பார் ரசம் மட்டும் கொஞ்சம் சுமாராக தான் இருந்தது. பிள்ளைங்களுக்கு வந்து 3 செராமிக் ஜாரில் 3 விதமான சாஸ் கொடுத்துருந்தாங்க ஃப்ரைட் ரைஸ்க்கு. எல்லாத்தையும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி டேஸ்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. நாங்கள் தான் அந்த hotel இல் கடைசியாக சாப்பிட்டோம்னு நினைக்கிறேன், 4 மணிக்கு மேலே. இதுக்கப்புறம் டின்னருக்கு தான் அந்த hotel க்கு எல்லாரும் வருவாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் நானும் ஹஸ்பண்டு அந்த பிரதர்லாம் சீக்கிரமாக சாப்பிட்டு முடிச்சிட்டோம். பிள்ளைங்க கொஞ்சம் லேட்டாக பொறுமையாக தான் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. கிளம்புங்க கிளம்புங்க காற்று வரட்டும் அப்படின்ற மாதிரி அந்த அக்காக்கு அந்த டைமோட ஷிஃப்ட் டைமிங் முடி தான் கடகடன்னு பெருக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்களும் அங்கேருந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு வெளியே கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் என்னெல்லாம் ஆச்சு அப்படின்றத இதுக்கு அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் என்னோட சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.